எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். இலங்கை மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களுக்கு Paris நகரத்தில் பாராட்டு விழா நடைபெறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினெட்டில் முதலாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த நவம்பர் பதினொன்று France இல் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி சிறையில் இருந்து பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நிக்கோலா சார்கோசியின் விடுதலை கோரிக்கையை Paris கூ தப்பல் து பரி மேல் முறையீட்டு நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ள நிக்கோலா சார்கோசி France நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி லா வெரித்தே த்ரியோஃப்ரா, அதாவது உண்மை வெல்லும் என்று உறுதியாக கூறியுள்ளார். நிக்கோலா சார்கோசி நவம்பர் பதினொன்று பதிமூன்றாம் தேதிகளில் நடைபெறும் நினைவேந்தல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிக்கோலா சார்கோசியின் தைரியத்தை புரூனோ ருத்தையோ பாராட்டியுள்ளார். மரின் லுபென்னின் பாதுக்கலே கொன்செய்யே டெபாத்துமொந்தல் மாவட்ட கவுன்சிலர் பதவி விலகல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பரிசின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் என்ற வீட்டு எத்தனை தரம் சட்டிவானம் உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இஞ்ச இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். துயர் பகிர்வோம். யாழ்ப்பாணம் அனலைதீவு, கிளிநொச்சி உருத்திரபுரம், France சேஜி ஆகிய இடங்களைச் சேர்ந்த வேலுப்பிள்ளை சுப்பிரமணியம் காலமானார். யாழ்ப்பாணம் அனலைதீவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி பிறந்தவரும் கிளிநொச்சி உருத்திரபுரம், திருவையாறு, France சேஜி ஆகிய இடங்களில் வாழ்ந்து வந்த மணியம் அருள்மணி என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்டு வந்த வேலுப்பிள்ளை சுப்பிரமணியம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை பிரான்சில் காலமானார். இவர் காலம் சென்ற வேலுப்பிள்ளை தங்கம்மா தம்பதியின் அன்பு மகனும், காலம் சென்ற முருகேசு மீனாட்சி தம்பதியின் அன்பு மருமகனும் மற்றும் செல்லம்மா மணி அவர்களின் அன்பு கணவரும், உஷானந்தன் உஷன், தீபா, உதயா, சேஜிகா சேகா ஆகியோரின் அன்பு தந்தையாரும், கோமலாயினி ஜெனி, உஷானந்தன் நந்தா, ஆதவன் ரூபன், அந்த்ரோயாஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், யுவன், மீரா, லீனா, வித்யா, ரமணி, நிலா, இளங்கோ, எழிலன், வேலோன், அலெக்சாந்திர ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற தர்மலிங்கம், சுவாமிநாதன் மற்றும் வள்ளியம்மை, காலம் சென்ற நவரத்தினம், சபாரத்தினம், அருளானந்தம் மற்றும் விமலராணி France, ஐயம்பெருமாள் கனடா, காலம் சென்ற தனலட்சுமி, விமலாதேவி மற்றும் பாலச்சந்திரன், காலம் சென்ற நடேசபிள்ளை மற்றும் கலா ரஞ்சினி கனடா, பரமேஸ்வரி, ராசாத்தி கனடா, குமாரசாமி, சாரதா, செல்வம் அனலைதீவு, காலம் சென்ற குணரத்தினம் மற்றும் குமணன் கலாநிதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், அருளம்பலம் France, காலம் சென்ற ஞான சௌந்தரி, தம்பிமுத்து, மகேஸ்வரி மற்றும் யோகம்மா ஆஸ்திரேலியா, காலம் சென்ற மார்க்கண்டு மற்றும் மனோரம்மா உருத்திரபுரம், காலம் சென்ற கோபாலபிள்ளை, ஞானபதி, சரஸ்வதி ரத்தினம் மற்றும் மங்கையற்கரசி குலேந்திரதாசன் உருத்திரபுரம், காலம் சென்ற சண்முகரத்தினம் மற்றும் Thilagavathi Yazhpanam, Saravanabavan Manickam Sergi France, Padmadevi Sergi France, Dharmaratnam France, Thiyagarani France, Loganathan Kilinochchi, Manoranji Kilinochchi, Vavuniya Gokula Gowri Udayakulasingam ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் ஈமைக்கிரியைகள் பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை நடைபெற்று இறுதி அஞ்சலி, தகனக்கிரியை ஆகியன பதினொன்று நாற்பத்தைந்து முதல் பன்னிரண்டு நாற்பத்தைந்து வரை தொன்னூற்று மூன்று நானூற்று முப்பது வில்தனோஸ், இலக்கம் தொன்னூற்றைந்து ரூ மாசல் சம்பா என்ற முகவரியில் அமைந்துள்ள கிரிமிட்டோரியம் து வில்தனோஸில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் யாவேரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு செல்லம்மா மணி மனைவி சைபர் சைபர் முப்பத்து மூன்று தொள்ளாயிரத்து ஐம்பது முப்பது இருபத்தி நான்கு ஐம்பத்தொன்று, குமணன் சகோதரன் சைபர் சைபர் முப்பத்து மூன்று அறுநூற்று அறுபத்தாறு தொன்னூற்றேழு முப்பத்து மூன்று சைபர் எட்டு, உசன் மகன் சைபர் சைபர் முப்பத்து மூன்று எழுநூற்று எண்பத்தொன்று தொன்னூற்றொன்று அறுபத்தாறு முப்பத்தி ரெண்டு, நந்தா மருமகன் சைபர் சைபர் முப்பத்து மூன்று அறுநூற்று பதினேழு அறுபத்தேழு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தைந்து, ரூபன் மருமகன் சைபர் சைபர் முப்பத்து மூன்று அறுநூற்று முப்பத்து நான்கு சைபர் ஒன்று இருபத்தி ரெண்டு நாற்பது. இலங்கை மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களுக்கு Paris நகரத்தில் பாராட்டு விழா நடைபெறுகின்றது. அதற்காக அவர் Paris நகரத்திற்கு வருகை புரிகின்றார். இளஞ்செழியன் அவர்களுக்கு சேவை நலன் பாராட்டு விழா மூன்றாவது நாட்டில் நடைபெறுகிறது. France தலைநகர் பரிசில் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று இலங்கை தமிழ் பழைய மாணவர் ஒன்றியத்தினால் பரிசில் உள்ள கட்டமைப்புகள் ஒருங்கிணைக்கப்பட்டு இந்த பாராட்டு விழா நடத்தப்படுகின்றது.
France இல் நவம்பர் பதினொன்று மிகவும் முக்கியமான ஒரு நாளாகும். இந்த நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டில் முதலாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த நாள். லெமிஸ்ட்ரீஸ் ஒப்பந்தம் கையெழுத்தான நாளாக கொண்டாடப்படுகின்றது. ஜூர்னே து லெமிஸ்ட்ரீஸ், முதலாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு நவம்பர் பதினொன்று காலை ஐந்து பதினைந்துக்கு Germany யும் France உம் உள்ளிட்ட நேட்டோ நாடுகளும் ரெதோண்டஸ் என்ற இடத்தில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இதன் மூலம் முதலாம் உலகப் போரின் போர் நடவடிக்கைகள் முடிவுக்கு வந்தன. காலை பதினோரு மணிக்கு போர் நடவடிக்கைகள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டன. இதனை நினைவுகூரும் வகையில் நவம்பர் பதினொன்று அன்று காலை பதினோரு மணிக்கு France இன் ஒவ்வொரு கிராமத்திலும் மணிகள் ஒலிக்கும். இரண்டு நிமிட மௌனம் அனுசரிக்கப்படும். இந்த நாள் France இல் விடுமுறை நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட போர் நாயகர்களின் நினைவிடங்கள் நாடு முழுவதும் உள்ளன. அந்த நினைவிடங்களில் இந்த நாளில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்படுகிறது. France இல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதினொன்று செவ்வாய்க்கிழமை விடுமுறை நாளாகும். France இன் குடியரசுத் தலைவர், அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், Paris இல் உள்ள முன்னாள் பிரதமரும் லு தீக்ர புலி என்று புனை பெயரால் அழைக்கப்பட்டு வந்தவருமான யோஷ் கிளிமோன்சின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள். உலகப் போரின் இறுதி ஆண்டுகளில் France இன் பிரதமராக பதவி வகித்தவர். போருக்கு பின்னர் Germany யுடன் அமைதியை நிறுவுவதில் முக்கிய பங்காற்றியவர் ஜோஷ் கிளிமோஷோ என்பது குறிப்பிடத்தக்கது. France இன் ஒவ்வொரு நகரத்திலும் போர் வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். புளுவே து France என்ற மலரை மக்கள் அணிந்து போர் வீரர்களின் தியாகத்தை நினைவு கூர்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புளுவே து France மலரின் நூற்றாண்டு விழாவும் கொண்டாடப்படுகிறது. புளுவே து France என்பது France இன் ஒரு முக்கியமான தேசிய நினைவுச் சின்னம் மற்றும் தேசிய நன்கொடை அமைப்பும் ஆகும். இது முதலாம் உலகப் போரின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு வரை France படை வீரர்களின் நினைவாக உருவாக்கப்பட்டது. புளுவே என்றால் பிரெஞ்சு மொழியில் நீல மலர் என்று பொருள். இந்த மலர் போரின் இறந்த வீரர்களின் நினைவாகவும் அவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. போரில் காயமடைந்த வீரர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தவர்களுக்கு நிதி உதவி மற்றும் சமூக சேவைகளை வழங்குகின்றது.
France இல் நவம்பர் பதினொன்று அன்று முதலாம் உலகப் போர் முடிவடைந்த நாள் புளுவே மலரை அணிவது ஒரு மரபாகும். இது போரில் இறந்த வீரர்களின் நினைவாகவும் அமைதிக்கான ஆதரவாகவும் கருதப்படுகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு வரை நடைபெற்ற முதலாம் உலகப் போரில் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் பிரெஞ்சு வீரர்கள் உயிரிழந்தனர். இந்த நாள் போரில் உயிரிழந்த அனைத்து பிரெஞ்சு வீரர்களுக்கும் மரியாதை செலுத்தும் நாளாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி சிறையில் இருந்து பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பத்து திங்கட்கிழமை நிக்கோலா சார்கோசி சிறையில் இருந்து வீடு திரும்பினார். லிபியாவில் இருந்து தேர்தல் நிதி திரட்டியதற்கான வழக்கில் ஐந்தாண்டு சிறை தண்டனை பெற்றார். உடனடியாகவே சிறையில் அவர் அடைக்கப்பட்டார். நிக்கோலா சார்கோசியின் மேன் முறையீட்டை அடுத்து அவர் இருபது நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததை தொடர்ந்து பிணையில் விடுதலையாகியுள்ளார்.
Paris மேல் முறையீட்டு நீதிமன்றம் அவரை சிறையில் இருந்து விடுதலை செய்து நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் வைத்திருக்கின்றது. நிக்கோலா சார்கோசி தான் குற்றம் செய்யவில்லை என்று தொடர்ந்து மறுத்து உரைத்து வருகின்றார். France சட்டப்படி மேல் முறையீடு நடைபெறும் வரை விடுதலை என்பது பொதுவான விதியாகும். சிறையில் வைக்கப்படுவது விதிவிலக்காகும். அவரது மேல் முறையீட்டு விசாரணை வரும் வசந்த காலத்தில் நடைபெறலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. நிக்கோலா சார்கோசி இரண்டாயிரத்து ஏழு தேர்தல் பரப்புரைக்காக லிபியாவில் இருந்து நிதி பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தோராம் தேதி சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் அவரது வழக்கறிஞர்கள் உடனடியாக விடுதலைக்கான மனுவை தாக்கல் செய்தனர். நவம்பர் பத்து அன்று நீதிமன்றம் அவரது மனுவை ஏற்று நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் விடுதலை செய்துள்ளது. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசியின் விடுதலை கோரிக்கையை Paris கூ தப்பல் து பரி மேல் முறையீட்டு நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. லிபியா தொடர்பான வழக்கில் நிக்கோலா சார்கோசி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தமை பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருந்தது. நிக்கோலா சார்கோசியின் விடுதலை கோரிக்கை விசாரணை நவம்பர் பத்தாம் தேதி Paris இல்துலா சித்தே ஆன்சியன் பலே இல்துலா சித்தே பழைய அரண்மனையில் நடைபெற்றது. இந்த விசாரணையை பொதுமக்கள் பார்க்க அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். Paris மேல் முறையீட்டு நீதிமன்றத்தில் நவம்பர் பத்தாம் தேதி காலை ஒன்பது முப்பதுக்கு நிக்கோலா சார்கோசியின் விடுதலை கோரிக்கையை விசாரித்தார்கள். Paris லா சொந்தே சிறையில் இருந்து காணொலி வழியாக சார்கோசி விசாரணையில் கலந்து கொண்டார். சார்கோசி இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு லிபியாவிடம் இருந்து ரகசிய நிதி பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டு ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அக்டோபர் இருபத்தோராம் தேதியன்று சிறையில் அவர் அடைக்கப்பட்டார். சார்கோசியின் மேல்முறையீடு அவரை பொறுப்பற்ற குற்றவாளி நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. இதனால் அவரை சிறையில் வைத்திருப்பதற்காக போதுமான காரணங்கள் இல்லாத போது அவரை விடுதலை செய்ய நீதிமன்றம் உத்தரவிடலாம் அல்லது அவரை கட்டுப்பாட்டில் விடுதலை செய்யலாம். அதாவது வீட்டில் ஒதுக்கீடு அல்லது எலக்ட்ரானிக் கைகட்டி. நீதிமன்ற விசாரணை நடைபெற்ற நவம்பர் பத்தாம் தேதி முடிவை அறிவித்ததும் நிக்கோலா சார்கோசி விடுதலையானார். சிறையில் இருந்து வெளியேறிய அவர் உடனடியாகவே தனது வீட்டுக்கு திரும்பினார். நிக்கோலா சார்கோசியின் வழக்கறிஞர்கள் அவரை சிறையில் வைத்திருப்பதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை என்று வாதிட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி France நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேலும் சில கட்டுப்பாடுகள் அவருக்கு விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலை விடுதலை குறித்து நிக்கோலா சார்கோசி சிறை அனுபவம் ஒரு கனவு துரோகம் என்று கூறியுள்ளார். அவரது மனைவி கார்லா புரூனி மற்றும் மகன்கள் நீதிமன்றத்தில் காணப்பட்டார்கள். மேல் முறையீட்டு விசாரணை வரும் ஆண்டில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நிக்கோலா சார்கோசியின் விடுதலையை அடுத்து அவரது ஆதரவாளர்கள் மகிழ்ச்சியில் காணப்படுகின்றார்கள்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி லா வெரித்தே த்ரியோம்ஃப்ரா, அதாவது உண்மை வெல்லும் என்று உறுதியாக கூறியுள்ளார். நிக்கோலா சார்கோசியின் மீளாய்வு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் லிபிய நிதி விவகாரத்தில் நிக்கோலா சார்கோசி குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தோராம் தேதி முதல் Paris லா சொந்தே சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் சார்கோசி தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய வேளையிலேயே லா வெரித்தே த்ரியோம்ஃப்ரா, உண்மை வெல்லும் என்று உறுதியாக கூறியுள்ளார். தற்பொழுது நிக்கோலா சார்கோசி நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் இருப்பதால் அவரது இயக்கம் சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
சிறையில் இருந்து விடுதலையாகியுள்ள France நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்கோசி நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதிமூன்று ஆகிய திகதிகளில் France இல் நடைபெறும் நினைவேந்தல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மாட்டார் என பிஎஃப்எம் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் ஜோதா பாதலா சார்கோசியின் விடுதலைக்கு பின்னர் அவரது தண்டனை என்பது நியாயப்படுத்த முடியாதது என்று கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் சார்கோசியை அவமானப்படுத்தும் நோக்கம் இருந்தது என்றும் ஜோதா பாதல்லா குற்றம் சாட்டியிருக்கிறார். நிக்கோலா சார்கோசி விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அவரது தண்டனை என்பது தற்காலிகமாக நிறைவேற்றப்படுவதற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. அரசியல் வட்டாரங்களில் இந்த விடயம் தொடர்பாக விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. நிக்கோலா சார்கோசியின் முடிவு மற்றும் பாதல்லாவின் கருத்துக்கள் அரசியல் ரீதியான கவனத்தை ஈர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். நிக்கோலா சார்கோசியின் தைரியத்தை புரூனோ ருத்தையோ பாராட்டியுள்ளார். நிக்கோலா சார்கோசி சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டதை அடுத்து ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர் முன்னாள் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் கருத்து வெளியிட்ட வேளையிலேயே நிக்கோலா சார்கோசியின் தைரியத்தை பாராட்டியிருக்கின்றார். சார்கோசி பொறுப்பற்றவர் என கருதப்பட்டு தற்பொழுது நீதிமன்றத்தின் தற்காலிக உத்தரவின்படி விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு கொன்ட்ரோல் ஜுடிசியே வீட்டு காவல் விதிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு France ஐ விட்டு வெளியேற அனுமதி வழங்கப்படவில்லை. லிபிய விவகாரத்துடன் தொடர்புடைய சில நபர்களுடன் இவர் தொடர்பு கொள்ளக்கூடாது. நிதியமைச்சர் ஜெரா தர்மனனுடனும் இவர் தொடர்பு கொள்ள தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை லா France அண்ட் சுமீஸ் கட்சியினுடைய உறுப்பினரான உகோ பெர்னாலிக்சிஸ் சார்கோசிக்கு விசேட சலுகை அளிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் France அரசியல் வட்டாரங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ரசம்பிளமோ நேஷனலின் மரின் லுப்பன் பாதுகலே கொன்செய்யே டெபாத்துமொந்தல் மாவட்ட கவுன்சிலர் பதவி விலகல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மரின் லுப்பன் டெமிசியோ தஃபீஸ் தானாகவே பதவி விலகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவியாளர்கள் விவகாரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை மரின் லூப்பனுக்கு விதிக்கப்பட்டது. இந்த முடிவு மரின் லூப்பனின் அரசியல் எதிர்காலத்தை பாதித்தது. பிரான்சில் இந்த விவகாரம் தேசிய அரசியல் வட்டாரங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள் கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.